ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு கற்பனையாக எடுக்கப்பட்டது மாத்திரமே. ஒருவேளை உங்களோட மனசை யாராவது புண்படுத்துகிற மாதிரி இருந்திருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மும்பை தராவின்ற ஒரு மிக குறுக்கலான சந்து. அடமழை பெஞ்சு கொண்டிருக்கு. அந்த அழுக்கான சந்தில் ஒரு பத்து வயது சிறுவன், அவன் பேர் தெரியலை, கிழிந்த சட்டை, காலில் செருப்பு கூட இல்லை. அவன் தன் தந்தையை தேடி ஓடிட்டு இருக்கான். அவனது தந்தை அந்த பகுதியில் தப்பான தொழில் செய்கிற ஒரு கூலியாள். சிறுவன் ஒரு பழைய கிடங்குக்குள்ளே நுழைகிறான். அங்கே அவனோட தந்தை ஒரு நாற்காலியில் கட்டப்பட்டிருக்காரு. அந்த கும்பலோட தலைமை காசி. காசி ஒரு சைக்கோ. ஒரு சின்ன லாபத்துக்காக சொந்த ஆட்களையே கொல்ல துணியாதவன். சிறுவன் பார்ப்பதற்குள்ளேயே காசி ஒரு பெரிய கசாப்பு கத்தி எடுத்து சிறுவன் தந்தையை கழுத்த அறுக்கிறான். ரத்தம் சிதறி சிறுவன் முகத்தில் படுது. சிறுவன் அலறையில, கண்ணீர் விடலை. அவன் கண்கள் இமைக்காம அதையே பார்க்குது. காசி அந்த பையன் அருகில் வர்றான். அவனோட ரத்தம் தோய்ந்த கத்தி சிறுவன் கன்னத்தில் வைத்து தேய்க்கிறான். அப்போ காசி சொல்கிறான், ஏய் உங்கள் அப்பா செத்துட்டான், உனக்கு அழுக வரல? அதுக்கு சிறுவன் சொல்கிறான், அவன் செத்ததுக்கு நான் அழுகிறத விட நீ அவனை சாடிக்க எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டியே, அதை நினச்சி தான் எனக்கு கோபம் வருது அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறான். காசி அதிர்ச்சியில் சிரிக்கிறான். அந்த பையன் கண்களில் தெரிந்தது பயம் இல்லை, ஒரு மிருகத்தோட தொடக்கம். காசி அவனை அங்கேயே விட்டு செல்கிறான். அந்த சிறுவன் அங்கே கிடந்து ஒரு கடிகாரத்தை எடுக்கிறான். அந்த வினாடி அந்த சிறுவன் செத்துட்டான். Rolex பிறந்துட்டான். அடுத்த இருபத்தேழு வருஷம் அந்த பையன் என்னானான்னு யாருக்குமே தெரியாது. மும்பையோட பாதாள உலகத்தில் ஒரு பேச்சு, யாரை வேணாலும் எதிர்த்து நில்லு, ஆனால் கண்ணுக்கு தெரியாத அந்த நிழலை மட்டும் எதிர்த்து நிற்காத. அந்த நிழல் இப்போதான் ஒரு பெரிய உருவமாக வளருது. மும்பை தற்போதைய தாதா பதான் பாய், அவரிடம் ஐநூறு மேற்பட்ட ஆட்கள், நவீன துப்பாக்கி இருக்கு. அவன் ஒரு வெளிநாட்டு டீலுக்காக காத்திருக்கான். இருட்டில் சில உருவங்கள் மின்னல் வேகத்தில் நகருது. பதான் பாயோட பாதுகாப்பாக்கள் ஒவ்வொருவராக சத்தம் இல்லாமல் கீழே விழுறாங்க, கழுத்து அறுபட்ட நிலையில். பதான் பாய் தன் காரில் அமர்ந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். திடீர்னு அமைதி நிலவுது. அவன் வாக்கி டாக்கிலேருந்து எந்த சத்தமும் இல்லை. அவன் கார் விட்டு வெளியே வர்றான். தூரத்துல இருந்து ஒரு செருப்பு சத்தம் மட்டும் கேட்குது. அதோடு சேர்ந்து டிக் டிக் அப்படின்னு ஒரு கடிகார சத்தம் கேட்குது. இருட்டிலேருந்து ஒரு உருவம் வருது. அது யாருன்னா Rolex. நீல சட்டை, கையில் மின்னும் ஒரு Rolex வாட்சி, அதோட நம்ம Rolex வரான். முகம் முழுக்க ஒரு மெல்லிய சிரிப்பு. ஆனால் அந்த சிரிப்பு மரணத்தை விட கொடியது. பதாம்பாய் கேட்குறான், யார் நீ? என் ஆக்களெல்லாம் அங்கே? அதுக்கு Rolex சொல்கிறான், உன் ஆக்கள் இப்போ நேரத்தை கடந்து போயிட்டாங்க, இப்போ உன்னோட நேரம் ஆரம்பிக்குது. பதான் பாய் பயத்தில் தான் துப்பாக்கி எடுக்கிறான். ஆனால் அவனோட கை நடுங்குது. அஞ்சு நிமிஷம் தான் உனக்கு தர்றேன் டைம், அதுக்கிடையில நீ என்ன சுடணும், இல்லைன்னா நான் உன்னை உன் கழுத்தில் இருக்கிற அந்த நரம்பு துடிக்கிறது நின்றும் அப்படின்னு சொல்கிறான். Rolex வெறும் கத்தியை வச்சு மட்டும் மிரட்டுறவன் இல்லை, அவன் ஒரு மூளை கம்ப்யூட்டரை விட வேகமாக வேலை செய்யும். பதான் பாய் துப்பாக்கி நீட்டும் போது Rolex அவனை ஃபோன் தூக்கி எறிகிறான். அதில் பதான் பாயோட குடும்பம் ஒரு அறையில் கட்டி வைக்கப்பட்டு இருக்கு. அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய டைமர் ஓடிக்கிட்டு இருக்கு. Rolex சொல்கிறான், நீ சம்பாதிச்செல்லாம் பணம் தான், ஆனால் நான் சம்பாதிச்சது பயம். உன் துப்பாக்கி கீழே போடு.
இல்லைன்னா அவன் ரத்தம் நாளைக்கு தெருவில் ஓடும். பதான் பாய் உடைஞ்சு கீழே விழுகிறான். அவனோட இருபது ஆண்டு கால சாம்ராஜ்யம் ஒரு நொடியில் ரோலெக்ஸோட காலடியில் விழுது. துப்பாக்கியை கீழே போடுறான். துப்பாக்கி கீழே விழுந்த அடுத்த வினாடி Rolex ஒரு சிறுத்தையை போல பாயிறான். நான் பதான் பாயோட மொத்த ஆட்களையுமே மொத்தமாக கொல்றாங்க. எல்லாரையும் கொன்ன பிறகு கடைசியாக பதான் பாய் மட்டும் பிழைச்சிருக்கான். Rolex அவனோட பக்கத்தில் போய் அவனோட சட்டையை பிடிச்சி Rolex சொல்கிறான், நேரம் யாருக்காகவும் காத்திருக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் என் விஷயத்தில் மட்டும் யாருக்காகவும் காத்திருக்க மாட்டேன். ஒரே வெட்டு பதான் பாயோட கதை முடியுது. எல்லாரும் நினைச்சாங்க பதான் பாய் தான் ரோலெக்ஸோட இலக்குன்னு. ஆனால் அங்கே தான் Rolex ஒரு பெரிய விளையாட்டு விளையாடி இருக்கான். Rolex ரத்தம் படிஞ்ச கையோட ஒரு ஃபோன் எடுத்து கால் பண்ணுறான். Rolex Rolex சொல்கிறான், சார் பதான் பாயை முடிச்சிட்டேன், இனி மும்பை போலீஸுக்கு தலைவலி இருக்காது அப்படின்னு சொல்ல மறுமுனையில் பேசுகிறது Mumbai commissioner. Very good Rolex, உன்ன மாதிரி ஒரு இன்ஃபார்மர் வச்சிருக்கிறது நான் பெருமைப்படுறேன். அடுத்த பிளான் என்ன அப்படின்னு கேட்க Rolex மெதுவாக சிரிச்சு, அடுத்த பிளான் உங்கள் கமிஷனர் ஆஃபீஸ் தான் சார். ஏன்னா நான் இப்போ க்ளீன் பண்ணுறது உங்கள் வழியை மட்டும் இல்லை, என்னோட வழியை. மும்பை இனி ஒரே ஒரு ராஜா தான், அது நான் மட்டும்தான். கமிஷனர் அதிர்ச்சியில் நிற்க Rolex ஃபோனை உடைக்கிறான். அதே நேரம் பின்னால் இருந்த கண்டெய்னர் முழுக்க வெடிக்குது. Rolex அந்த தீப்பிழம்புக்கு நடுவில் கம்பீரமாக நடந்து வந்துட்டு இருக்கான். Rolex மும்பையை கைப்பற்றிட்டான். ஆனால் அவனுக்கு தெரியாது இவனோட வளர்ச்சியை பார்த்து ஒரு பழைய சிங்கம் தூக்கத்துலேருந்து விழிக்க போகுதுன்னு. அது யாருன்னு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.